தக்பீரே தஷ்ரீக், தக்பீரே தஷ்ரீக் துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய 5 நாட்கள் நாம் ஓத வேண்டும். மொத்தம் 23 வக்து தொழுகையில ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஆணாக இருந்தால் சத்தமாகவும் பெண்ணாக இருந்தால் மெதுவாகவும் ஒரு முறை ஓதுவது வாஜிபாக இருக்கிறது. இந்த தக்பீர தஷ்ரீக் எப்பொழுது எப்போ வரைக்கும் ஓதணும் என்பதாக சொன்னா, துல்ஹிஜ்ஜா மாதத்தினுடைய பிறை 9 ஃபஜரிலிருந்து துவங்கி பிறை 13 அசர் வரைக்கும் ஒரு முறை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஆண்கள் சத்தமாகவும் பெண்கள் மெதுவாகவும் தக்பீர் ஒரு முறை சொல்லுவது வாஜிபாக இருக்கிறது. தக்பீர் தமிழில் எழுதப்பட்டிருக்கிறது, பார்த்து மனனம் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இதனுடைய பொருள் என்ன? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் மிக பெரியவன். லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ் மிக பெரியவன். அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த், அல்லாஹ் மிக பெரியவன், மேலும் எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த்.